Hello friends, welcome back Varahi panel channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட விஷயங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய விஷயங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரை மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. சித்திரை மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் பிறந்த இந்த டைம் சூரியன் மேச ராசியில் பயணம் செய்வார். இதனால் கிரகங்களிடையே பயங்கரமான மாற்றம் ஏற்படும். இந்த மாற்றம் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சித்திரை மாத பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்லாம் பெற போகிறீங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சித்திரை மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்குமா இருக்காதா என்பதை எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப நீங்கள் தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கான சித்திரை மாத பலன் 2025க்கானதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த சித்திரை மாதம் 2025 கிரகநிலைகள் பொறுத்து ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன்படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு கவனமாக இருக்கணுமா, இல்லை உங்கள் ராசிக்காரங்களுக்கு சவால்கள் அதிகரிக்குமா, இல்லை அதிர்ஷ்டமானது உங்கள் ராசிக்கு இருக்கா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப பலன்களை தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் வந்து மேசராசிக்கு பயிற்சி ஆகிறது தான் சித்திரை மாதம். ஆக்சுவலி ஏப்ரல் 14ஆம் தேதி அதிகாலை 3:21 மணிக்கு மீனராசிலிருந்து மேசராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிட்டாரு. அங்கு உச்சமும் அடைந்துட்டாரு. அதனால் அடுத்த ஒரு மாத காலம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் மாற்றம் ஏற்படும். அது சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம், சவால்களாகவும் இருக்கலாம். என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு சொல்ல போகிறேன். நவக்கிரகங்களுடைய தலைவனாக சூரிய பகவான் கருதப்படுறாரு. அவர் உச்ச பலனை தரக்கூடிய இந்த நேரம் சித்திரை மாதம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் கிடைக்கும். வேலையில் வெற்றி பெறுவதற்கு முடியும். கடின உழைப்பு தேவைப்படுவது இருக்குது. எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கிறது தாமதம் ஏற்படும். அதெல்லாம் என்னென்ன தாமதம், என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதனால் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சிம்மம் மகமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மனதில் உங்களுக்கு தைரியமும் நிதானத்தையும் சாதிக்கக்கூடிய வலிமையும் கொண்ட உங்களுக்கு இந்த சித்திரை கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். கேது ஏப்ரல் 26 வரை தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால அவருக்கு குரு பார்வை இருக்குது. இதனால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது போல் எந்த சங்கடமும் உங்களை நெருங்காது. பொன் பொருள் சேர்க்கையானது இருக்கோ. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஏப்ரல் 26 ராகு கேது பயிற்சியால் கேது ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரம் செய்கிறாரு. இது மன உளைச்சல், வீண் பிரச்சனை, தேவையற்ற நெருக்கடி, அவமானம் ஏற்படும் என்பதால் இக்காலத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. ஏப்ரல் 30 வரை புதன் உங்களுக்கு யோக பலனை வழங்குவதோடு மே 11 வரை குருவின் பார்வையால் 2, 4, 6ஆம் இடங்களுக்கு இருப்பதால் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கும். இதனால் எதிர்ப்பு தோன்றினாலும் அதை வெற்றி பெறுவீங்க. உடல் பாதிப்பு விலகும். சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவீங்க. பாகிஸ்தானமான சூரியனால் தந்தையின் உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகும். உங்களுக்கு இனம் புரியாத பயம் ஏற்படும். இருந்தாலும் மேற்கல்வி முயற்சி சாதகமாகும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியோட ராகுவும் இணையறதுனால அரசியல் இருக்கக்கூடிய உங்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். ஒன்றாக இருந்தவர்களுக்கு எதிரணிக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். கூட்டு தொழிலில் விரிசல் ஏற்படும் என்பதால் எதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம் ஏப்ரல் 25. அதிர்ஷ்ட நாள் ஏப்ரல் 16, 19, 25, 28. மேலே 1, 7, 10. அப்புறம் பரிகாரம் என்னென்னா துர்க்கையை வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா சங்கடங்கள் உங்களுக்கு தீரும். இது உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். நெக்ஸ்ட்டு பூரமில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை சாதிப்பதற்கு போராடக்கூடிய உங்களுக்கு முயற்சியால் முன்னேற்றம் காண வேண்டிய மாதமாக சித்திரை மாதம் இருக்கும். மாதம் முழுவதும் அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமான பலனை தருவார். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது இருக்கும். பொன்பொருள் சேர்க்கையானது உண்டாகும். ஏப்ரல் 30 வரை புதன் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரித்து நிறைவான பலனை வழங்குவார். எதிர்பார்த்த வேலைகள் நடந்தேறும். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றமானது உண்டாகும். வங்கியில் கேட்டிருந்த பணம் வரும். அதிர்ஷ்ட வாய்ப்பு கூடும். மாதம் முழுவதும் உங்கள் ராசி அதிபதி சூரியன் பாகிஸ்தானத்தில் உச்சமடைகிறதுனால தந்தையுடைய உடல்நிலையில் சங்கடம் தோன்றும். பிறரை அனுசரித்து செல்லக்கூடிய நிலை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்கும். ஏப்ரல் 26 முதல் ராகு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியோடு இணையக்கூடிய நிலையில் கேது ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிப்பார். இதனால் அந்நீரால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். தவறானவர்களுடைய நட்பால் கணவன் மனைவிக்குள் இணக்கம் குறையும். சிலர் சட்ட சிக்கல்களுக்கு ஆளாகலாம். உங்கள் மன குழப்படையோ. வீண் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். விரயஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் செலவுகளை அதிகரிப்பார். சிலர் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு அவசர கடன் அடைக்கக்கூடிய நிலைக்கு ஆளாவீங்க.
குரு பார்வை மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். மாத கடையில் லாபஸ்தானத்திற்கு குரு பயிற்சி ஆகிறதுனால நெருக்கடிகள் குறையும். அடமனையில் நனைபவர்களுக்கு கொடை கெடுத்தது போல் பாதுகாப்பு கிடைக்கும். உங்களோட நட்சத்திரத்துக்கு இப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதம் ஏப்ரல் 26. அதிர்ஷ்ட நாள் வந்து ஏப்ரலில் 15, 19, 24, 28, மேலே 1, 6, 10. அப்புறம் பரிகாரமாக நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா நன்மைகளானது உங்களுக்கு நடக்குங்க. நெக்ஸ்ட்டு சிம்மராசி உத்தரமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒன்றிலும் முதன்மையாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா சித்திரை மாதம் நிறைய அனுபவத்தை கற்றுக்கொள்ளலாம். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் போகும். சிலர்லாம் தீர்த்த யாத்திரை செல்வீங்க, வழிபாட்டை நடுவீங்க. தந்தை வழி உறவுகளால் சங்கடம் தோன்றும். தந்தையின் உடல்நிலை பாதிக்கலாம். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் தோன்றும். சிலருக்கு மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்ல மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். மாதம் ஃபுல்லுமே குரு பகவானுடைய பார்வைகள் குடும்பத்தில் ஒற்றுமையை உண்டாக்கும், வரவையும் ஏற்படுத்தும். உங்கள் விருப்பம் வந்து பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகள்லாம் வந்து விலகும். போட்டியாளர்கள் பலர் இருப்பாங்க. வழக்குகள் முடிவு உங்களுக்கு சாதகமாகும். உடல்நிலை சீராகும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது நல்லது. அரசியல் இருக்கிறவங்களுக்கு இருக்க முகமாக இருக்கும். தலைமையை அனுசரிப்பது, நிதானமாக செயல்படுவது அவசியம். ஏப்ரல் 30க்குள் விரும்பிய சொத்தை வாங்குவீங்க. கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் வரும். பணியாளர்கள் வீண் பிரச்சனைக்கு ஆளாகாமல் வேலையில் கவனமாக இருக்கிறது நன்மையாகும். பெண்கள் புதிய நட்புகளை முடிந்தவரை தவிருங்க. இல்லையெனில் அவர்களால் அவப்பெயர் ஏற்படும். ஸோ உஷாராக இருக்கிறது உங்களோட நட்சத்திரத்துக்கு நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமும் ஏப்ரல் 27. அதிர்ஷ்ட நாட்கள் ஏப்ரல் 19, 28, மேலே வந்து 1, 10. உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்யணும். இந்த ஒரு பரிகாரம் செய்வது நல்லது. அவ்வளோதாங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த சித்திரை மாதம் நீங்கள் என்ன பலனை பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சித்திரை மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோ உங்களுக்கு நான் கொடுப்பேன். அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு தாள்களோடு மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசிக்காரங்களுக்கு இதே போல் சித்திரை மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க வியூவர்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு தான். உங்களுக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தெளிவாக தெரிஞ்சு பயனடைங்க. நன்றி.